ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 22, 2025. பாபா நம் அனைவருக்கும் தடைகளற்ற வாழ்வை வாழ்வதற்கான மிக அழகான தூண்டுதலை வழங்கியிருக்கின்றார். யார் தானே தடைகளை அழிக்கக்கூடியவர்களோ அவர்களுக்கே தடைகள் பாதிப்புகளை ஏற்படுத்துமானால் உலக ஆத்மாக்கள் என்ன செய்வார்கள்? நாம் நமது சக்திகளை கண்டறிவோம், அவற்றை நினைவு செய்வோம். மேலும் தடைகளை எண்ணங்களின் பலத்தால், யோக பலத்தால், தூய்மை தன்மையின் பலத்தினால் அழித்து விடுவோம். லட்சியத்தை உருவாக்குவோம். வெளிப்புறமாக தடைகள் இருந்தாலும் நம் மனநிலையில், நமது எண்ணங்களில் தடை இருக்கக்கூடாது. நமது பழைய சம்ஸ்காரங்கள் சுயத்திற்காகவும் பிறருக்காகவும் தடையாக இருக்கக்கூடாது. வாழ்க்கையை நாம் வாழக்கூடிய விதம் அந்த அளவிற்கு சரளமானதாக இருக்க வேண்டும். சின்னது பெரியது என்று எப்படிப்பட்ட விஷயங்கள் வந்தாலும் சகஜமாக கடந்து செல்வோம். அவற்றை தடைகளாக நினைக்கவே வேண்டாம். வாழ்க்கையில் தடை ரூபமாக பல விஷயங்கள் வருகின்றன. சில விஷயங்கள் பூர்வ ஜென்மங்களின் கர்ம கணக்கினால் ஏற்படுகின்றன. சில தடைகள் மனிதர்களின் மன விகாரங்களால் ஏற்படுகின்றன. கோபத்தின் காரணத்தால், பேராசையின் காரணத்தால், தூய்மையற்ற தன்மையின் காரணத்தால் பல தடைகள் ஏற்படுகின்றன. நாம் நமது தூய்மை தன்மையினை உறுதிப்படுத்துவோம். தூய்மை தன்மை என்பது நமது மிக அழகான சப்ஜெக்ட் ஆகும். பாபா வந்திருப்பதே நம்மை தூய்மையாக்குவதற்காக. தூய்மை தன்மையின் சுகமானது பரம சுகமாகும். தூய்மை தன்மையின் ஆதாரத்தில்தான் பூஜை நடக்கின்றது. புதிய உலக ஸ்தாபனையின் காரியத்தில் தூய்மை தன்மை மிகப்பெரிய பங்காற்றுகின்றது. ஏனென்றால் நாம் தர்மத்தையும் படைத்துக் கொண்டிருக்கிறோம், மேலும் தெய்வீக சுயராஜ்யத்தையும் படைத்துக் கொண்டிருக்கின்றோம். தூய்மை தன்மையின் மூலம் தர்ம ஸ்தாபனையில் பலன் கிடைக்கிறது. பாபா நம்மில் அநேகரை உயர்ந்த தர்மத்தின் ஸ்தாபனைக்காக விசேஷமாக தூய்மையாக்கியிருக்கின்றார். இன்று சோதனை செய்வோம். எனக்குள் சூக்ஷ்மத்தில் கூட தூய்மையற்ற தன்மை இல்லைதானே? காமத்தின் ஆசைகள் இல்லைதானே? உடலின் கவர்ச்சி இல்லைதானே? நமது கனவுகள் கூட தூய்மையாகிவிட்டனவா? சிலரோ கனவுகள் வருவது நமது கட்டுப்பாட்டிலா இருக்கிறது என்று கூறலாம். ஆனால் நாம் நமது யோக பயிற்சியின் மீது கவனம் செலுத்துவோமானால், நல்ல மனப்பயிற்சிகள் செய்து மனநிலையை பரிசுத்தமாக வைத்துக் கொள்வோமானால், அனைவரையும் ஆத்மாக்களாக பார்த்து ஆன்மீக பார்வையை உருவாக்கிக் கொள்வோமானால், தேக ரீதியான பார்வையிலிருந்து விடுபடுவோமானால் நமது கனவுகள் கூட உயர்ந்தவையாக இருக்கும், சத்தோ பிரதானமாக இருக்கும். நமது கனவுகளின் தூய்மைத்தன்மையானது நமது மனநிலையின் தூய்மைத்தன்மையை காட்டுகிறது. நமது கனவுகளில் தூய்மையற்ற தன்மை வருகிறது என்றால் நமது சம்ஸ்காரங்களில் இன்னும் தூய்மையற்ற தன்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கனவுகள் என்பது நமது மனநிலையின் கண்ணாடி என்றே கூறலாம். சில கனவுகளோ அனாவசியமானதாக இருக்கும், அர்த்தமற்றவையாக இருக்கும். அவற்றின் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டாம். ஆனால் சில கனவுகள் அவசியம் நம் மனநிலையை தெளிவாக காட்டுவதாக இருக்கும். எனவே வாருங்கள், நமது வாழ்க்கையை தடைகளற்றதாக ஆக்குவோம். நமது தூய்மை தன்மையின் பிரகாசத்தினை இவ்வுலகில் பரப்புவோம். நமது தூய்மை தன்மையின் பிரகாசம் மிக உயர்ந்ததாகும். இதன் முக்கியத்துவத்தை உணர்வோம். மேலும் இன்று முழு நாளும் தூய்மை தன்மையினை அதிகரிப்பதற்காக ஆன்மீக பார்வையை பயிற்சி செய்வோம். அசரீரி தன்மையை பயிற்சி செய்வோம். அதன் மூலம் நமது கர்மேந்திரியங்களும் குளிர்ச்சி அடைய வேண்டும். மேலும் கூட கூடவே சுயமரியாதை பயிற்சி செய்வோம். நான் ஃபரிஷ்தா ஆவேன். தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் தூய்மை சக்தியின் தங்க நிற கிரணங்கள் வெளிப்படுகின்றன. ஆத்மாவாகிய நான் இந்த உடலிலிருந்து முற்றிலும் தனிப்பட்டவனாவேன். இவ்வாறு விலகிய தன்மையை பயிற்சி செய்வோம். இந்த உடல் தனிப்பட்டது, ஆத்மாவாகிய நான் தனிப்பட்டவனாவேன். மேலும் அனைவரையும் மூல ரூபத்தில் அனைவரும் பரிசுத்தமான ஆத்மாக்கள் என்ற பார்வையில் பார்ப்போம். இன்று முழு நாளும் இதனை பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். இதனால் தூய்மையின் சக்தியும் அதிகரிக்கும். மேலும் நமது வாழ்க்கை தடைகளற்றதாக ஆகிவிடும். ஓம் சாந்தி.